எல்லாருக்கும் வணக்கம். நேற்றுலேருந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு செய்தி ரொம்ப பரபரப்பாக மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க. ஊடகங்கள் எல்லாருமே, அரசியல் தலைவர்கள். என்னென்னா, இந்தியாவில் முக்கியமான ஒரு பல்கலைக்கழகமான அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பெண் கல்லூரி மாணவி, 2ஆம் ஆண்டு படிக்கும் கல்லூரி மாணவி ஞானசேகரன் என்ற ஒரு நபரால் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டதா அந்த பொண்ணு வந்து வழக்கு கொடுத்து இன்றைக்கி அது ரொம்ப பரபரப்பான செய்தியாக போயிட்டுருக்கு ஊடகங்களில். இது நான் ஏன் இப்போ உங்ககிட்ட இதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னா, என்னோடய படம் கடைசியாக வந்த பகாசுரன் படத்தில் வந்து நான் இப்போ என்ன நடந்திருக்கோ அந்த பொண்ணுக்கு அதை அப்படியே வந்து நான் காட்சிப்படுத்தியிருந்தேன். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்படியாப்பட்ட விஷயங்கள் சமீப காலமாக, அதாவது இந்த மொபைல் வந்து விஸ்வரூபம் எடுத்ததுக்கு அப்புறமா ரொம்ப அதிகமாக நடந்துகிட்ருக்கு. அதை வந்து இந்த பெற்றோர்களுக்கும் இந்த கல்லூரி மாணவிகளுக்கும் சொல்லணும்னு சொல்லி அந்த நோக்கத்தோடு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் பகாசுரன். ஆனால் படம் வெளியானப்ப அது வந்து இவர் கல்லூரிகளுக்கே பெண்களை படிக்க போகக்கூடாதுன்னு சொல்கிறாரு, பிற்போக்கு தங்கத்தை புகுத்த பார்க்குறாருன்னு இதே ஊடகங்கள் தான் அன்றைக்கி வந்து அந்த படத்தை மக்கள்கிட்ட தவறாக பிரச்சாரம் பண்ணாங்க. இன்றைக்கி என்ன நடந்திருக்கு, அந்த படத்தில் சொன்ன அந்த காட்சி அப்படியே நடந்திருக்கு. இந்த பெண் வந்து 2ஆம் ஆண்டு படிக்கிற மாணவி ஒரு 4ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு மாணவனோட இவங்க ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க. இரவு நேரங்களில் இவங்களுக்குள்ள 2 பேருக்குள்ள ஒரு நெருங்கிய நட்பு இல்லைன்னா காதல் அது மாதிரி எதுவும் இருந்திருக்கு. அது என்ன கரெக்டாக தெரியல. நம்ம அந்த பொண்ணை வந்து தவறாக சொல்ல முடியாது. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் இருந்திருக்கு. அவங்க ஒரு மறைவான பகுதியில், ஒதுக்குப்புறமான பகுதியில் 2 பேரும் தனிமையில் சந்திச்சிருக்காங்க. இதை ஞானசேகரன் என்ற நபர் அவங்க 2 பேருக்குள்ளே இருந்த அந்த அந்த நெருக்கத்தை வந்து படம் பிடிச்சு, இதை நான் உங்கள் அப்பா கிட்ட, அந்த பொண்ணோட அப்பாவுக்கு நான் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவேன், உங்கள் அப்பா கிட்ட அதை காட்டிடுவேன், காலேஜோட ப்ரொஃபஸர்கிட்ட, பிரின்சிபல்ஸ் கிட்ட, வைஸ் சேர்மேன் கிட்ட நான் இதை காட்டி உங்களை கல்லூரியிலேருந்து இடைநீக்கம் செய்ய சொல்லிவிடுவேன் அப்படின்னு மிரட்டி அந்த பொண்ணை வந்து தன்னோட பாலியல் இச்சைக்கு வந்து சம்மதிக்க சொன்னதாகவும், அந்த பொண்ணு மறுத்ததுக்கு அந்த பையனை போட்டு அடித்து அப்புறம் அந்த பொண்ணு வந்து அவங்க ஹராஸ்மெண்ட் பண்ணி இது வந்து இப்போ வழக்காக பதிவாயிருக்கு. எனக்கு என்ன சந்தேகம்னா, கண்டிப்பாக அந்த ஒரு தனிநபர் ஒரு அண்ணா பல்கலைக்கழகம் மாதிரி ஒரு கேம்பஸ்குள்ளே போய் சுதந்திரமாக இப்படியெல்லாம் பண்ண முடியாது. இதுக்கு பின்னணியில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அது சம்மந்தப்பட்ட யாரோ ஒரு முக்கிய நபர், அவர் யாராக வேணா இருக்கலாம், எந்த உயர் பதவியில் இருக்கலாம், இல்லைன்னா ரொம்ப சாதாரண பதவியில் இருக்கலாம். நாங்கள் படத்தில் வந்து அதை வந்து ஒரு வார்டனாக காட்டியிருப்பேன், ஒரு ப்ரொஃபஸராக காட்டியிருப்பேன், வைஸ் சான்சலராகவே காட்டியிருப்பேன். அந்த மாதிரி அது சினிமா. ஆனால் நான் நடந்ததை நான் கலெக்ட் பண்ணி தான் நான் சொன்னேன். அந்த மாதிரி இந்த வழக்குலேயும் யாரோ ஒரு முக்கியமான நபர், அவரோட தூண்டுதல் இருக்குது. அவர் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி ஞானசேகரன் மாதிரி ஆட்கள் மூலியமாக பண்ணிகிட்ருக்காங்கன்றது என்னோட சந்தேகம். ஸோ காவல்துறையினர் ரொம்ப